கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 3வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். ஆமேன். இந்த காலை பொழுதிலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் நமக்கு நம்முடைய விண்ணப்பத்திற்கு, நம்முடைய ஜெபத்திற்கு, நம்முடைய வேண்டுதலுக்கு செவி கொடுக்கிற ஆண்டவராய் காணப்படுகிறார். ஆமேன். உலக வாழ்க்கையிலே தேவையோடு பலவிதமான கஷ்டத்தோடு காணப்படுகிற பிள்ளைகள், ஜனங்கள் தேவைகளுக்காக அநேகரை நோக்கி கூப்பிடுகிறது உண்டு. அநேகர் பேங்கு வாசலிலே நிற்பது மற்றும் ஃபினான்ஸ் கம்பெனிகளை தேடி போவது மற்றும் அநேக இடங்களுக்கு தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும்படியாக நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதும் கூப்பிடுகிறதும் உண்டு. ஆனால் சிலருடைய கூப்பிடுதல் மாத்திரம் கேட்கப்படும், சிலருடைய தேவை மாத்திரம் பூர்த்தியாக்கப்படும். ஆனால் இந்த நாளிலே நாம் யாரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். நிச்சயம் அப்படி கூப்பிடும்போது நமக்கு ஒரு பதில் உண்டாகும். நெருக்கத்தின் காலத்திலே இருந்தாலும், இக்கட்டின் காலத்திலே காணப்பட்டாலும், எந்த தேவையோடு நம்ம காணப்பட்டாலும் நாம் கூப்பிட வேண்டியது நம்முடைய பரமபிதாவாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை. அவர் நிச்சயம் நமக்கு இறங்கி நமக்கு பதில் தருகிறவர், நமக்கு செவியை சாய்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை நம்முடைய கரம் குறைவற்றதாக, ஒருவேளை நம்முடைய கரம் இல்லாத நிலைமையிலே காணப்படும் போது நாம் யாரை நோக்கி கூப்பிட்டாலும் யாரும் நமக்கு செவி சாய்ப்பது இல்லை. ஏனென்றால் இப்போது இவங்களுக்கு உதவி தேவைப்படுகிறது, நாம் செவியை சாய்த்தால் இவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும், நம்முடைய கையிருப்பு குறையும் என்ற எண்ணத்தில யாரும் செவி சாய்ப்பது இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட நிலைமையிலே நாம் காணப்பட்டாலும் அவர் நம் பக்கமாய் சாய்ந்து நம் அருகிலே வந்து நம்முடைய கரத்தை பிடித்து மார்போடு சேர்த்து, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் தேவன், உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்பேன், உனக்கு பதிலை நான் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் செவி கொடுக்கிறார். அவர் செவி கொடுத்தால், அவனுடைய ஜெபத்தை கேட்டால் நிச்சயம் நம்முடைய தேவை பூர்த்தியாகும், நிச்சயம் நம்முடைய விண்ணப்பம் பரிகரிக்கப்படும், நிச்சயம் நம்முடைய வேண்டுதல் அது என்ன வேண்டுதலா இருந்தாலும் அதற்கான பதிலை நம்முடைய தேவன் தருவார். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். ஆமேன். சத்தமிட்டு கூப்பிட வேண்டும் என்றால் அந்த அளவுக்கான ஒரு தேவை இருக்கிறது.
கதற வேண்டும் என்றால் அந்த அளவுக்கான ஒரு இக்கட்டு இருக்கிறது. அதுதான் இங்க பார்க்கப்படுகிறது. சத்தமிட்டு கூப்பிட்டேன். ஏனென்றால் ஒரு ஆபத்து வரும்போது ஒரு நபரை அந்த இடத்துல இருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் சத்தமிடுவோம். நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது நாம் உதவி வேண்டும் என்றால் நாம் சத்தமிட்டு கூப்பிடுவோம். அதேதான் இந்த நிலையில யாரும் உதவ இல்லாமல் எல்லாராலும் கைவிடப்பட்டு எல்லாராலும் மறக்கப்படும் போது நம் ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுவேன். ஆண்டவரே, இனி யாரும் எனக்கு கூப்பிட இல்லை, இனி யாரும் எனக்கு உதவி செய்ய இல்லை, என்னுடைய ஜெபத்தை என்னுடைய விண்ணப்பத்தை கேளும் என்று நாம் கூப்பிடும் போது நிச்சயம் அவர் நமக்கு செவி சாய்ப்பார், பதில் தருவார். இந்த நாளில் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவருடைய கரம் உங்களுக்கு உண்டாகும். ஆமென்.